என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து டிசி படத்தோடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஏர்போர்ட்லேருந்து நடந்து வந்துட்டு இருந்தார். ஸோ அவர்கிட்ட ஒரு சில கேட்ட கேள்விகளை வச்சு இந்த வீடியோவில் வந்து ஒரு சில விஷயங்களுக்கான பதிலை வந்து தெரிவிக்கிறேன். ஸோ மறக்காம வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம லோகேஷ் கனகராஜோட எல்சியூவில் வந்து leo2 அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்க வேண்டிய விஷயம். அப்போ தான் வந்து இந்த எல்சியூவே வந்து ஒரு மாதிரி ஒரு கரெக்டான ட்ராக்லேயே போகும். leo2 இல்லை அப்படின்னா இந்த படம் வந்து அந்தளவுக்கு ஓடாது அப்படின்றதுனால இப்போ நம்ம லோகேஷ் கனகராஜ் கிட்டே என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போது விஜய் சார் வந்து லியோ நடிக்க, அதாவது இதுக்கு மேலே படங்கள் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதனால் leo2 இது எப்படி அப்படின்றது கேட்டதுக்கு இல்லை, விஜய் சார் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, leo2 அப்படின்ற படம் வந்து விஜய் சார் அரசியல்லேருந்து ஜெயித்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் உனக்கு leo2 அப்படின்ற படத்தை வந்து கம்மி ஷூட்டிங் டேஸ் வச்சு உனக்கு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு leo2 வந்து கண்டிப்பாக விஜய் சார் வந்து பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து பேசியிருக்காரு. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரையும் நன்றி நண்பா. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.